நான் உள்ளதை சொல்ல வேண்டும் என்றால் 1930ஆம் ஆண்டிலே மதுவிலக்கு எது தேவை என்கிற காரணத்திற்காக மறியல் செய்த நேரங்களெல்லாம் நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்து பிரிட்டிஷ் ஆதிக்கம் வெளியேற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு போராடிய ஒருவனாக இருந்தவன்.
சரி. சரி.
அதே பிரிட்டனுக்கு நான் வந்து இங்கே மக்களை காணும் பொழுது காமன்வெல்த்தில் இருக்கின்ற இந்திய துணைக்கண்டத்திற்கும் பிரிட்டிஷுக்கும் இடையிலே இருக்கின்ற உறவை நான் நன்கு காணுகின்றேன்.
ம். ஆ. ம்.
பிரிட்டிஷ் மக்கள் இந்தியர்களை மதிக்கின்றார்கள் என்பதை காணுவதிலே, நேரில் அறிவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடிமை ஆண்டவன் ஆண்டான் என்கிற நிலைமை மாறி சுதந்திர பங்காளி என்கிற நிலைமையிலே இணையும் பொழுது அதிலே மகிழ்ச்சியும் பெருமையும் பெருமிதமும் இருக்கிறது என்பதை நான் காணுகின்றேன்.
சரி. உங்களது அரசியல் வாழ்க்கையை பெரும்பாலும் பாதித்த ஆங்கில சிந்தனையாளர்களோ ஆங்கில அரசியல்வாதிகளோ இருந்திருக்கிறார்கள் என்று சொல்வீர்களா?
அரசியல் சிந்தனையை பாதித்தவர்கள் என்று நான் சொல்ல முடியாது.
சரி.
அரசியல் சிந்தனைக்கு ஆக்கமளிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியவர்கள் என்று நான் சொல்ல முடியும்.